சமண விச்சருவா
அப்படி சொல்லு.
தங்க புடியருவா கருப்பனுக்கு தலை நிறைய விச்சருவா
அப்படி சொல்லு.
குறுக்கு புடியருவா
ஆமாப்பா.
கருப்பனுக்கு கிளிமூக்கு விச்சருவா.
அப்படி சொல்லு. சூப்பர்.
நல்லா புடியருவா கருப்பாடி விளையாடு விச்சருவா அழகு முடியருவாடா.
டேய், அது எந்த ஒரு சோதனை பண்ணிட்டுடா.
ஏப்பா.
எனக்கு நல்லா சோதனை பண்ணி நல்லா சோதனை பண்ணி பாருங்க. டேய், இன்னைக்கு என் நம்பத்துல வந்து இன்னைக்கு எல்லாம் மக்களை ஒருத்தர் சேர்ந்து நல்லபடியா இந்த வருஷம்
ஆ ஆ ஆ ஆ
கிரி எடுத்து ஓரத்துக்கு பையன் கூட்ட வடி வந்து
ஆ ஆ
நினைச்சு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க.
ஆ ஆமாப்பா. ஆ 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 ஏத்துக்கிற.
நானு நல்லா மக்களை கூட இருந்து காத்து ஓரத்து கூட்டி போய் டேய் நான் கூட்டி வந்து ஓரத்துல உன் தலைக்கையே நல்லா ஏத்துக்கிறேன்டா.
எந்த மாசம் கூட்டிட்டு போக போற எங்களை கண்காட்சி பார்க்க?
டேய் என்ன
ஆ ஆமாப்பா.
டேய் சித்ரா
ஆ அப்படி சொல்லி போடுற குலவ.
சித்ரா யாருடா? டேய்
ஆ சொல்லுப்பா.
போய் பாட்டா போய் தீத்த பண்ணு என் தரத்துக்கு போய் எடுத்து போயிட்டான்.
ஆ ஆ ஆ
நல்லா
ஆ ஆ ஆ
டேய் வந்து ஆத்துக்குள்ள டேய் இல்ல
என்ன ஆறு? ஊரு ஊரு ஆறு. ஆறுக்கு பேர் இருக்குல்ல.
டேய்
இல்லைன்னா ஊரு ஊரு ஆறு இருக்குல்ல.
பையன்டா இல்ல வந்து பாத்தீங்களா கட்டு நான் ஏத்துக்கிறேன்டா.
அப்படி சொல்ற சொல்ற. ஆ சரி. ஆ அடையாளம்
டேய் போடுறா. டேய் நீ அடாத எடுத்து போடுற. டேய் நான் எடுத்து காமிக்கிறேன் போடுறேன்.
என்னடா ஒரு அடையாளம் கிளறிக்கு என்னப்பா என் கருப்பாயா நீ பதிலாத உடைக்கானு. என் பாட்டே மார் தேடி வளர்த்த கருணாக குட்டினா நம்ம அழகர் மலை அழகர் மலை காவ முடிய வந்த கருப்பனா இருந்தா அந்த கோம்ப மலை மேல நின்று ஆத்தாராக்கு அங்க ஒரு பதறி நின்று ஒரு குல வைட்டா. அந்த காணாமுன்னு பெத்தாராக்கு கூவி ஒரு குலவைட்டாடா.